ஆத்தாடியே என்ன கொடுமை சார். ஆடு கண்ணுக்குட்டி போடுறது பாருங்க. கண்ணுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓடியா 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 ஓடியா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பருப்பா,
ஆ வர வர
சூப்பருப்பா. செல்லக்குட்டி. பொட்டை குட்டியா?
என்னன்னு தெரியலையே. இருமா இருமா இருமா.
பொட்டை குட்டியா கெடாவா?
ஓ
பொட்டை குட்டியா கெடாவா?
தெரியலையா, தானா இருந்துச்சு.
நல்லா இருக்குவா.
எப்படி பாருங்க குட்டி, என்ன குட்டின்னு பார்ப்போனுங்க. இதெல்லாம் இதெல்லாம் எடுக்கணுமா? நான் எடுத்துட்டு ஆ இதெல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டு ஆடு க கட்டி ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கலராக இருக்குது, அழகாக இருக்குது.
நீ எத்தனை எடுப்பா?
சரி, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பண்ண தெரியாது, பண்ண தெரியாது, ஏதோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
நல்ல வேற ஆட்டுக்குட்டி பிறந்துட்டேன்.
ஐயோ
சூப்பரா எடி எடுப்பா நல்லா
இது வர. அடுத்தது இதெல்லாம் இந்த காதெல்லாம் ஊதுவாங்க இல்லையா, காதெல்லாம் ஊதுவாங்கல்ல, இந்த காதெல்லாம் ஊதுனாக்க காதை ஊதுவாங்க. காதை ஊதுனா இது மாதிரி காது.
பாக்குது பாரு. எடா குட்டியா?
அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நசுக்கி விடுவாங்க.
அப்பா
இதெல்லாம் கிள்ளி கிள்ளி விட்டோம்னு வச்சுங்க,
நக்குது பாரு. ஆட்டுக்குட்டி நக்குது.
இதெல்லாம் கிள்ளி விட்டோம்னா இது வந்து ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா நடக்குமா. எனக்கு சொர சொரங்குது. நான் அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது, தான் ஃபஸ்ட் டைமு. கட்டு கட்டு கட்டு, ஏய் கட்டு. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்கள்.
எனக்கு தெரியும்.
வரேன் வரேன்,
இங்கடுப்பா ஆசினி.
இருமா வரேன். கையெல்லாம் நகைலாம் சரியில்லை, இதெல்லாம் கிள்ளி விடணும். கிள்ளி விட்டோன்னா நல்லா இது நடக்குமா, இல்லைன்னு வச்சிங்களா சரியாக நடக்காது. ஆமாம், அதுக்காக
இதுவா தொட்டு பார்க்குறேன். நல்லா இருக்கா? கஞ்சி தானே எடுத்துக்கோங்க.
இங்கே வாங்கிக்கோ. இருமா இருமா, அருவா அருவா இருக்காமா? போய் சின்ன ஒரு கத்தி எடுத்து வாங்க, விடு விடு.
கத்தியா? கத்தி வரல.
ஆமாம் அக்கா. ஆ
எத்தப்பா
சரி பரவாயில்ல விடு. இருங்க, இது கொஞ்சம் கிள்ளி விட்டு.
தொட்டு பண்ணு. அருவா வேணுமா?
ஆ அருவா, ஆ அருவா அருவா எடுத்து வா எடுத்து வா.
ம்.
காலிலேருந்து குட்டி போடும், காலிலேருந்து குட்டி போடு போடு போடுன்னு பார்த்துருந்தேன். இப்போ தான் போட்டிருக்கு. ஓ எது? ஆ அது எடுத்து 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 வா. என்ன குட்டியில் பார்க்கலாம்.
இந்த இது
ஓகே இருமா இருமா.
உள்ள இருக்குமா?
ஐ பொட்டைக்குட்டி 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 பொட்டைக்குட்டி. பேர் என்ன வைக்கலாம் சொல்லு?
ஆசினி ஆசினி
ஆ ஆசனியா?
பாருங்க.
பொண்ணு ஆசிகா ஆசிகா
ஆ பேர் பாருங்க, பேர் வந்து ஆசனியா. ஏய் பேர் வச்சாச்சியா.
அப்புறம் ஆசிகா
பொட்டை குட்டியா, பொட்டை குட்டி, பொட்டை குட்டி, பொட்டை குட்டி.
ஆசிகா ஆசிகா.
ஆ ஆசிகா சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர்மா. சே இதெல்லாம் நல்லா காதெல்லாம் நல்லா ஊற்றி விட்டோன்னாக்க இன்னும் வந்து இந்த ஆட்டுக்குட்டி சிறப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
அப்புறம் சுதீஷ் சுதீஷ் வைக்கிறானா? அப்பா சரி சரி, ஆசிகா வச்சிடலாம்.
தலையில் வர காமிப்பாங்களாம்மா வர?
ம்
எனக்கு தெரியலையே, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்பா குடம் இருக்கும்.
ஆ கொ கொடை ஏறிடுமா?
ம் நெஞ்சு குடம்லாம் குடிச்சிருக்குல, அது குடிச்சிருக்குல, உடலுக்குள்ள வந்துருக்கு.
சரி சரி இருமா இருமா.
ஆ இந்த வயித்துல இருந்து வந்திருக்குப்பா.
இன்னொரு குட்டியா?
இந்த வரல, இங்க பாரு, இங்க பாருப்பா, இந்த குட்டி வந்து வந்திருக்கு எந்த வயித்துல.
ம் ம் வாயில் வாயிலெல்லாம் விட்டு எடுப்பாங்கல்ல. சரி இரு இரு, ஏய் சு சும்மா நான் தான் டாக்டர். இதை எப்படியோ சரி பண்ணிட்டு லைட்டாக அது வந்து கொடு. இது லைட்டாக கிள்ளி விட்டு ரொம்பவும் எடுக்கக்கூடாதா என்னன்னு தெரியல. ஊ இரு, எல்லாம் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. இதை கிள்ளி எடுக்கணும் வேற. லைட்டாக லைட்டாக பண்ணு. ஆ நக்கு நக்கு
நம்ம சொல்லலாம் அப்பா, வந்தோடனே சொல்லாப்பா, வந்ததான் சொன்னா நக்கல் கிடையாது.
பாரு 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 என்ன அது? ஆ ஆ நக்கு நக்கு. சிறப்பு ஆட்டுக்குட்டி சிறப்புடா
அப்பா குட்டி போடுது அப்படியே இருக்கு.
ஆட்டுக்குட்டி இருக்குப்பா. சரியா போயிடும் சரியா போயிடும். ஆ வெள்ளை துணி உள்ள இருக்கம்மா, வெள்ளை துணி இப்படி கிழிச்சு இதில் கட்டுவாங்க.
யா
ஓடு ஓடு ஓடு.
இது வேணுமா?
ஆ எடுத்தோ எடுத்தோ எடுத்தோ. ஏன்னா அந்த தொப்புள் கொடி அறுதுங்களே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கட்டுறதுக்கு நல்லது. ஏன்னா விட்டோம்னா காக்கா வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி இழுக்கும். அதனால் ஆட்டு ஆட்டுக்குட்டிக்கு சேஃப்டி தான் அது. அதில் சின்ன துணி இல்லையா, சின்ன துணியை சின்ன துணியை பிட்டு துணியை எடுத்துடுவா. சூப்பராக கலர் சூப்பராக இருக்குல்ல? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஆட்டுக்குட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், உங்களுக்கு அது தரேன். ஏய் என்ன ஆடு இது? கொடியாடு.
பாலுதான் இருக்கு.
ஓ சரி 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 வா. ஐ சூப்பராக இருக்குடா செல்லக்குட்டி. ஓ ஓ ஆ
இந்தா
ஏதோ ஒரு வேளை சரி பண்ணியாச்சு ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஒரு வேளை சரி பண்ணி என்ன வருமா சாக்கு அப்படி பேட்டி போட்டு, ஏ
பத்தக்கூடாது.
சாக்கு அப்படி பேட்டி போட்டு நல்ல மண்ணுங்கெல்லாம் இல்லாமல் போட்டு சேர்த்து.
ஆட்டுக்குட்டிக்கு நடக்கும்லப்பா, நடக்குதா?
ஆ உடனே நடக்கும், உண்மைதான் நடக்கும். இல்லைம்மா.
உடனே நடக்காதே, அப்புறம் தான் நடக்கும்.
ஆ
பெரிய பெருசாயிட்டா தான் நடக்கும்.
ஐயோ ஆ ஆ ஏ இங்கப்பா.
அப்பா நீ தொட்டு வீட்டுக்குள்ள வையே.
இங்கே போ இங்கே போ. அருமையாக இருக்கு ஆட்டுக்குட்டி, சிறப்பாக இருக்குது. இன்னொன்று இன்னொரு ஆட்டு இன்னொரு குட்டி ஒன்று போடுமா என்ன தெரியலையே.
அப்பா இந்த இதுல இருந்து பிறந்திருக்கு.
ஆ ஒரு இன்னொரு குட்டி போடுமா போடுமா?
போதுமா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இதே போகும் தச்சுக்கா குட்டி. Okay, super super. ஆ
உழுதுப்பா.
சூப்பராக இருக்கு குட்டி, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க ஆட்டுக்குட்டி. ஏய்
பொட்டக்குட்டினா என்ன தெரியுமா?
ஏ
பொட்டக்குட்டினா என் ஃப்ரெண்டு.
சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க ஆட்டுக்குட்டி. ஏய் நடக்கு பாருங்க, நடக்கு பாருங்க. ஏய் சிக்கு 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 சிக்கு.
அப்பா மண்ணுக்கு போதுப்பா, மண்ணுக்கு போது,
அப்பா போட்ட உடனே நடக்கியா? ஆ ஏய் ஏய் என்ன இப்படி நடக்குது ஆட்டுக்குட்டி? ஏய் கம்னர்.
மண்ணுக்கு போதுப்பா.
ஏ ஏய் என்னப்பா ஸ்பீடாக இருக்குது, பயங்கரமாக இருக்காப்புல. ஏய் என்னாச்சு? என்னம்மா? சரிம்மா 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 சரி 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 சரி.
ஆடு நக்குது பானா பால.
ஆ சரி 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 சரி.
பா
ஆமாம் ஆமாம் டே ஆமாம். ஐயோ இப்போதான் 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 இருக்கு. விடு விடு.
பால் குடிக்க போது. அப்பா உங்க அம்மாட்ட பால் குடிக்க போது.
ஆ பால் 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 குடிக்குமா? சரி பால் அப்படியா? மறந்து போயிட்டேன் கோடி. வா. என்ன தெரியுமா, என்ன தெரியும், பால் கொடுக்கணுமா?
ம் குடிக்குது.
ஆ சரி பால் இப்போ கொடுக்க கூடாது. நீ ஒன்று உன் பேச்சை கேட்டுக்கிறேன். பால் இப்போ குடிக்க கூடாது.
ம்
அது பால் கறப்பாங்க, கறந்த பிறகு தான் பால் அப்புறமா தான் கொடுப்பாங்க, அப்படி தானே?
ஏய் கடக்கலாம்ல இப்ப.
எனக்கு தெரியலையா.
இப்ப கடக்கலாம்ப்பா. ஆட்டுக்குட்டி பிறந்தா கடக்கலாம்.
ஆ
ஆட்டுக்குட்டி சொல்லி இருக்கு.
ஆ சரி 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 சரி.
அப்பா அது எப்ப எப்பப்பா வரும்?
தெரியலையா, போயிருக்கு உயிர் கூட. ஐயோ சரி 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 கம்னு.
மண்ணாய் மண்ணாயிட்டுப்பா, மண்ணாயிட்டுப்பா, மண்ணாயிட்டு ஒரு கால்லாம்
ஐ சரி சரி ஓகே ஓகே ஓகே. ஆ ம் என்னாச்சா? சரி
கழுவு வந்து குளிப்பாட்டி விடு, குளிப்பாட்டி விடுப்பா. பிறந்ததுல குளிப்பாட்டி விடு.
எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் தான் பிறந்திருக்கான், அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கா?
ஆட்டுக்குட்டி தெரியுது கேமரா.
ஆய் பேரு கூடுது.
பேரு ஆசிக்கும்.
அப்பாடி. மாமா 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 மாமா.
அப்பா உள்ள அடிடுவாப்பா.
அது பேர் என்ன வைக்கலாம் கரெக்டாக சொல்லு.
ஆசிகா
ஆசிகா. ஏய் ஆசிகா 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 ஆசிகா. அம்மா கோவப்படுறது ஆசிகா. சூப்பராக இருக்கு. ஓகேவா? Okay okay okay.
அப்படி வேணாம்.
ஆட்டுக்குட்டி பிறந்துச்சு, நல்லபடியாக சிறப்பாக இருக்குது.
என்ன வச்சுக்கலாம் தெரியுமா?
துணி தான் நல்லாயிருக்கும்.
என்ன வச்சுக்கலாம் தெரியுமா?
ஆ
எங்க
<laughs> சொல்லு சொல்லு சொல்லு.
வாத்துக்குட்டி
aathadi, இன்னைக்கு தான் என் பிரசவத்துக்கு நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இதுக்கு படாத பாடு பட்டேயா.
வாத்துக்குட்டி அப்பா வாத்துக்குட்டி அப்பா வா வாத்துக்குட்டி அப்பா வாத்துக்குட்டி
எனக்கு நெஞ்சு கிஞ்சிலாம் பட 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 படங்குது. என்ன சொல்றது என்ன சொல்றது தெரியலையே. ஆ இதான் தாய் பெத்த தாய் தொப்புள் கொடி, இதான் தொப்புள் கொடி, இதாங்க தொப்புள் கொடி பாருங்க.
அப்பா ம் உச்சா இருக்கும் அதால.
கிச்சு, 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 கிச்சா.